ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. காலபுருஷனுடைய ரெண்டாவது ராசி. தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் எப்பவும் மற்றவங்களுக்கு தெரியாமல் மறைச்சி வச்சுருப்பீங்க. எப்பவுமே அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுல ரொம்பவே உறுதியாக இருப்பீங்க. தோல்வி அடைஞ்சு தீயில விழுந்தாலும் சாம்பல் ஆகாமல் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரெழுந்து வரக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி தாங்க. சுயநலம்னா என்னன்னே தெரியாது, பொதுநலத்திலேயே தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வீடு தேடி வரப்போகிற ஒரு புதிய நபரால் காத்திருக்கும் அதிர்ச்சி. வாங்க அதை பற்றி பார்க்கலாம்.
ரிஷபம் அப்படின்னாலே பயங்கரமான புத்திசாலி குணம் கொண்டவங்க. ஒரு விஷயத்தை பல தடவை யோசித்து சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரே ராசி. பயங்கரமான டேலண்ட் ரிஷபம்குள்ள. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை யார்கிட்ட எப்படி பேசினா ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கவங்க. இவங்க படிச்சே இருக்க மாட்டாங்க, ஆனால் பயங்கரமான புத்திசாலித்தனம், அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். அன்பு பாசத்துக்கு அடிமையானவங்க. ஒருத்தவங்கள நம்பிட்டா அவங்களுக்காக உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி தான். கூட இருக்கவங்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் எப்பவும் மனசார கூட செய்ய மாட்டாங்க. ரிஷபம் இருக்கிற இடம் எப்பவுமே கலகலப்பாக மட்டும்தான் இருக்கும். சுற்றி இருக்கவங்க எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கணுங்கிறதுல ரிஷப ராசியை அடிச்சுக்க யாராலையும் முடியாதுங்க. அப்படிப்பட்ட ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த விஸ்வாவசு வருஷத்தை பற்றி பார்க்கலாம். விஸ்வாவசு அப்படின்னா விஸ்வம் அப்படின்னா உலகம், வசு அப்படின்னா நிறைவு, விஸ்வாவசு அப்படின்னா உலக நிறைவு அப்படிங்கிறது தாங்க பொருள். ஆகவே உலகம் முழுவதுமே நிறைவான அமைதி நிலைக்கிறதுக்கான இடைக்காலர் வச்ச இந்த சித்தர் வச்ச பேர் தான் விஸ்வாவசு அப்படிங்கிறத தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு அப்படிங்கிறதோட பொருள் தான் அது. மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்ப லக்கணத்தில் பிறக்குதுங்க. கும்ப லக்னம் அப்படிங்கிறது கும்பம்னாலே கலசம். பொதுவாகவே கலசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கும்ப லக்னத்தில் பிறக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான லக்னம். அடுத்து இந்த வருஷம் ரெண்டு பெயர்ச்சிகள் நடக்குதுங்க. ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டு பெயர்ச்சிகள் நடக்குது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சுங்க. வாக்கியப்படி அடுத்தது மார்ச் மாதம்தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலுமே திருக்கணிதப்படி அப்படிங்கிறது வானிலை ஆராய்ச்சியோட மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அந்த திருக்கணித பெயர்ச்சி அப்படிங்கிறது போன மாதமே உங்களுக்கு முடிஞ்சிருச்சுங்க. இந்த வருஷத்தில் ஒரு குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டு மட்டும்தான்.
கிருத்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், ரோஹிணி மிருக சீரிசம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வருஷம் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே இருந்தாலும் மே மாதம் பதினாலாம் பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க. ஆகவே இந்த வருஷம் ஒரு சுபிட்சமான ஆண்டாக இருக்குது. மேலும் தொழிலில் இருக்க தொழில் ஸ்தானபதியான சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வர்றாரு. அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலுமே அந்த தொழில் துறையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் விருத்தியும் கண்டிப்பாக பெறுவீங்க. இது வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்காத உங்களுக்கு கீழே வேலை செய்கிற பணியாளர்கள் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. அதன் மூலமாக ஊழியர்களிடமிருந்தும் நீங்கள் நல்ல ஒரு அந்யோன்யத்தை பெற்றுக்குவீங்க. அப்படி பெற்று தொழில் விருத்தியை பெறுவீங்க. லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் இந்த எக்ஸ்போர்ட் தொழிலில் செய்கிறவங்களுக்கு நல்ல யோகத்தையும் லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல இந்த வருஷம் பெரும்பாலான காலங்களில் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாங்க. அதனால் குடும்பத்தில் சுபிட்சமான காரியங்கள் நடக்கும். தெய்வ காரியங்களுக்கு போயிட்டு வருவீங்க. நல்ல தரிசனம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். தாராளமாக பணப்புழக்கம் ஏற்படுங்க. இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நல்ல ராசிகள், அதாவது நன்மையை அடையக்கூடிய ராசிகள் மூணு ராசிகள். அந்த மூணு ராசிகளில் இந்த ரிஷப ராசி ஒன்றுங்க. ஏன்னா வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே நல்லபடியாக இருக்கிறது இந்த ரிஷப ராசிக்கு தான். ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் எல்லாத்தையுமே நீக்கிறோம். நல்ல ஒரு மருத்துவம் கிடைக்கும். நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் வந்து இனிமேல் எல்லாமே நீங்கிரும். நல்ல வருமானங்கள் கிடைக்குங்க. அந்த வருமானத்தோட மூலமாக சுப செலவுகள், சுப காரியங்களை செய்வீங்க. வீடு மனை வாங்குவீங்க. புதிய வாகனங்களை வாங்குவீங்க. அதுவும் முக்கியமாக ரெண்டு சக்கர வாகனத்தை விட்டுட்டு நான்கு சக்கர வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. பெரிய வீட்டுக்கு, அதாவது புதிதாக கட்டப்பட்ட பெரிய வீட்டுக்கு நீங்கள் குடி போவீங்க.
அதாவது கிரக பிரவேசம் செய்வீங்க. அதன் மூலமாக நல்ல சந்தோஷத்தை இந்த வருஷம் முழுவதுமாகவே நீங்கள் பெற போகிறீங்க. இந்த வருஷத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு இருக்குதுங்க. பதவி உயர்வு காரணமாக வெளிநாடுகளுக்கு வெளியிடங்களுக்கெல்லாம் சேஞ்ச் ஆகி போனாலும் நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கு இத்தனை நாள் இல்லாமல் இப்போ முழுமையாக கிடைக்க போகுதுங்க. முக்கியமாக உங்களுக்கு எந்த இடத்த நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த இடத்துக்கு போவீங்க. அந்த இடமே உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. தாராளமாக போயிட்டு வாங்க. மேலும் இந்த எக்ஸ்போர்ட் தொழிலில் செஞ்சு அதன் மூலமாக பொருள் செய்பவர்களுக்கு அந்த தொழில் விருத்தி அடையுங்க. ஒன்றுக்கு பல நாடுகளுக்கு உங்கள் பொருளை ஏற்றுமதி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இந்த ராசியில் பிறந்த கலைஞர்களுக்கு நல்ல யோகத்தையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருஷம் கண்டிப்பாக திருமணம் நடக்குங்க. கடந்த நாலஞ்சு வருஷமாக திருமணத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கவங்களுக்கு கூட கண்டிப்பாக இந்த வருஷம் கல்யாணம் நடக்கும். ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வருஷம் திருமணம் நடக்கலை அப்படின்னா எப்பவுமே கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற அளவுக்கு நல்ல ஒரு குருபலன் இருக்குங்க. இந்த வருஷத்தில் இருக்கிறது. இந்த வருஷம் அதிர்ச்சிகரமாக குரு பகவான் வந்து மூணாம் ராசிக்கு போனாலும் பொதுவாக சாஸ்திரத்தில் ஒரு விதி இருக்குது. எல்லா கிரகங்களும் அந்தந்த ராசியில் இருக்கிற பலனை தான் தருவாங்க. ஆனால் குரு பகவான் மட்டும் வக்ரகதியில் வேறு ராசிங்களுக்கு போனாலும் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியிலையும் பலனையும் தருவார். அதுபடி இந்த வருஷம் முழுவுமே உங்களுக்கு வசந்தமாக குடும்பஸ்தானத்திலேயே குரு பகவான் இருக்காருங்க. அதனால் கண்டிப்பாக குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் நடக்கும். சிலருக்குலாம் சந்தேகம் இருக்கும், குரு பகவான் ரிஷப ராசிக்கு அஷ்டமாபதியாக இருக்காரு அப்படின்னு. பொதுவாக கோச்சார குரு எப்பவுமே நல்லவர். அதனால் நல்ல சுப நிகழ்ச்சிகள் இந்த வருஷம் முழுமைக்குமே உங்கள் குடும்பத்தில் நடக்கும். இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கடந்த காலங்களில் எவ்வளவோ மருத்துவம் செஞ்சு குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லாதவங்களுக்கு கூட இந்த வருஷம் எந்த விதமான மருத்துவ உதவியுமே இல்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வருஷத்திலேயே புதிய வாகனங்களை வாங்குங்க, பழைய வாகனங்கள் எதுவும் வாங்க வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றம் தருகின்ற வருஷமாக இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷத்தில் கடந்த வருஷத்துலேயே உங்கள் பேச்சை கேட்காத குழந்தைகள், உங்கள் பேச்சை கேட்காத கணவன்மார்கள் கூட இந்த வருஷம் உங்கள் பேச்சை கேட்பாங்க, அதை கேட்டு நடப்பாங்க. உங்களோட மாமியார்களுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் முடியும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் இந்த வருஷம் தீந்துரும். பெண்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் புகழும் தரக்கூடிய வருஷமாக தான் இந்த வருஷம் அமைஞ்சிருக்குங்க. உங்களோட கணவன்மார்களும் நல்ல ஒரு யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருஷம் விவசாயிங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எதை பயிரிட்டாலும் அதில் நல்ல லாபத்தை அடைவீங்க, முன்னேற்றத்தை அடைவீங்க. வயசானவங்க எல்லாம் எந்த ஸ்தலங்களுக்கு போனாலும் பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. வயதானவங்க தூரதேச பிரயாணங்களையும் செய்யுங்க, எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தாது. இந்த வருஷத்தில் தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரைங்களை செய்வீங்க, நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீங்க. மாணவர்கள் இந்த நீட் தேர்வுலாம் எழுதுகிற மாணவர்களும் எல்லா மாணவர்களுமே போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்ல மதிப்பெண்களை பெற்று சந்தோஷத்தை பெற்று கல்லூரிகளில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. படித்த மாணவர்களுக்கெல்லாம் உடனடியாக கேம்பஸில் இன்டர்வியூ மூலமாக வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண் திருஷ்டி உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெளியில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். எந்த ஒரு காரியமும் நடக்கிறதுக்கு முன்பாக வெளியில் செல்லக்கூடாது. இந்த வருஷம் ராஜாவாக சூரியன் இருக்கிறதுனால இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஆதாயம் பதினோரு பங்கு, விரயம் அஞ்சு பங்கு மட்டுமே. அதனால் சேமிப்பு உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்க அக்கௌண்டில், அதாவது செஸ் பேங்க்கில் அக்கௌண்டில் கூட நிறைய பணங்கள் புரளும். இந்த வருஷம் ஒரு யோகமான வருஷமாக அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் பரிகாரமாக உங்களுக்கு எல்லா நன்மையுமே கிடைக்க போகுது. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக மட்டும்தான் அமையுங்க.